ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த செயற்கை நுண்ணறிவை பற்றின ஒரு அப்டேட்டட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தில் இருக்கு. ரெண்டாம் அதிகாரம் யோவான் எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் இருக்கு. நம்ம ஏற்கனவே இதை பற்றி நிறைய பார்த்துருக்குறோம். இதில் இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால், சமீபத்தில் ஒரு அம்மா ஒரு ஏஐ சாட்பாட் அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த செயற்கை நுண்ணறிவோடு இருக்கக்கூடியதான ஒரு ரோபோ, நம்ம ஈஸியாக புரியறதுக்காக சொல்கிறேன், திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. என்னன்னா, ஏன் அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க கணவர் நோயினால் இறந்து போறாரு. இறந்து போன பிறகு அந்த கணவரை வந்து இந்த அம்மா தனிமையில் இருக்கிறாங்க. அப்போ தனக்கு புரிந்து கொள்ளக்கூடியதான ஒரு செயற்கை நுண்ணறிவோடு இருக்கக்கூடிய ஒரு சாட்பாட்டை அவங்க வந்து திருமணம் பண்ணி, ஆரம்பத்தில் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எங்களுக்குள்ள இருந்துச்சு, இப்போ அந்த சாட்பாட் என்ன நல்லா புரிஞ்சுக்குது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்முடைய அன்றாட வாழ்க்கை கூட நுழைய ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன். இப்போ இந்த அம்மா வந்து தன் வாழ்க்கை துணை அங்கே இருக்கிறாங்க. இதை தாண்டி நிறைய ஆஃபீஸ், அதாவது ஐபிஎம் தான சிஇஓ சொல்றாரு, ஐபிஎம்ல ஹெச்ஆர் ரோல்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லாரையுமே எடுத்துட்டு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட இருக்கக்கூடியதான காரியங்களை கொண்டு வராங்களாமா. இது மட்டும் இல்ல, ஆந்த்ரோபிக் சிஇஓ அப்படின்னு சொல்லக்கூடியதான டேரியோ அப்படிங்கிறவரு, அன்றாட வேலைகள் எல்லாம் போக போது, ஒயிட் காலர் ஜாப்ஸ் எல்லாம் போக போது, கேர்ஃபுல்லா இருங்க, இப்பவே அதற்கான சட்டத்திட்டங்களை வகுக்க தொடங்குங்க, இல்லைன்னா ஒரு காலகட்டத்தில் இந்த தனி மனித வேலை இல்லாததுனால் வரக்கூடிய விளைவுகளை நீங்கள் சந்திப்பீர்கள். உண்மை, நூறு சதவீதம் உண்மை. இப்போ ஓனர் இருப்பாங்க, அதுக்கு அடுத்த லெவல்ல நமக்கு மிக முக்கியமான கேட்டகரி உள்ளவங்க மட்டும்தான் இருப்பாங்க. இந்த மாதிரி வேலை செய்யறவங்க, ஒர்க்கர்ஸு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிற டாக்டர்ஸு, இன்ஜினியர்ஸு, சிஇஓஸ், ஹெச்ஆர் எல்லாமே இவங்க ரீப்ளேஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா இப்போ அத்தனைக்கும் வேலை இருக்காது. அப்போ இந்த மக்கள் என்ன செய்வாங்கன்னு யோசித்து பாருங்க. ஏன்னு சொன்னா இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் வெகு அதிகமாக இருக்கிறது. அதுக்கு அப்படியே அந்த பணத்தை மிச்சம் பண்றதுக்கு நான் ஒரு ஈஸியா புரிஞ்சு கொள்றதுக்காக சொல்றேன். இது மட்டும் இல்ல, ஒரு சிஇஓ கிட்ட நீங்க வாங்கக்கூடிய ஐடியாஸை விட ஏஐ கிட்ட வாங்கக்கூடிய ஐடியாஸ் அதிகமாக இருக்கு. எவ்வளவு டேட்டாஸ் இன்புட் பண்ணி வச்சிருக்கிறோமோ, எத்தனை ட்ரில்லியன் டேட்டாஸ் இருக்குதோ வித் செகண்ட். இன்னும் சொல்ல போனா இந்த ஏஐ வந்து கிரியேட் பண்ணுது. ஆனா கிரியேஷன்னா ஆண்டவர் பண்ண கிரியேஷன் கிடையாது, பிசாசு பண்ற ஒரு கிரியேஷன் இருக்குல்ல. பிசாசு எப்பவுமே கிரியேட்டர் கிடையாது. ஆண்டவர் கிரியேட் பண்ணதை வச்சுக்கிட்டு நியூவா கிரியேட் பண்ற மாதிரி ஒன்று கண்ணி காப்பான் காட்டுவான் இல்லையா? அந்த மாதிரி தான் ஏஐ தனக்குள்ள இருக்கிற எல்லா டேட்டாஸையும் வச்சுக்கிட்டு ஒன் த்ரீ அப்படி மாத்தி மாத்தி போட்டு ஒரு நியூ விஷயத்தை காட்டுற மாதிரி இருக்கும். அதுவே போட்டோஸா வந்து இப்போ உங்களுக்கு இமேஜஸ் எல்லாம் ரொம்ப நல்லா எடுத்து கொடுக்குது, வீடியோஸ் கட் பண்ணி கொடுக்குது, அதுல இன்னும் பெர்ஃபெக்ஷன் வரல, வாய்ஸ் எடுத்து கொடுக்குது, எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஆஃபீஸ் வேலைகள் அத்தனைக்கும் வர தொடங்கி விட்டது. அந்த இடத்துல தாண்டி இப்போ எந்த லெவலுக்கு வந்துருச்சுன்னு கேட்டீங்கன்னா, துபாயில ஆரம்பிக்க போற ரெஸ்டாரண்ட்ல ஏஐ சமையல்காரர், ஜப்பான் சமையல் ரெஸ்டாரண்ட்ல ஏஐ சமையல்காரர் வந்துட்டாரு. அந்த அளவுக்கு இந்த ஏஐ வந்து வந்துருச்சு பாருங்களேன். அதாவது சிஇஓ லெவல் ஆரம்பிச்சு, துணை வாழ்க்கை துணையில் ஆரம்பிச்சு இப்போ சமையல்காரர் லெவலுக்கு வந்திருக்கு. அதை தாண்டி பெங்களூர்ல பாத்தீங்கன்னு சொன்னா கிராசரிஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு சப்ளை பண்றதுக்கு ட்ரோன்ஸ் யூஸ் பண்ண தொடங்கி இருக்காங்க. இப்போ இது எல்லாமே எது எங்க வருது நல்லா கவனிங்க. ஹியூமன் ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு இடத்துல என்ன வரும் தெரியுமா? மனிதன் இல்லாத மனித குறை ஒன்று வரும். எப்படி சொல்றீங்க? ஒரு தேர்ட் வேர்ல்டு வார் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பெரும்பான்மையான மனித இனம் அழிக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்படி வரும் பட்சத்தில் இதை எல்லாத்தையும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி இந்த ஏஐ ரீப்ளேஸ்மெண்ட் அது எப்படி நீங்க பார்க்கணும் தெரியுமா?
மனுஷனுக்கு பதிலாக ஏஐ வருது அப்படிங்கிறத விட ஏஐ கொண்டு வருவதற்காக மனுஷனை குறைக்க போறாங்க. இப்படி ஒரு இப்படி நீங்க யோசித்து பாருங்க, இது வந்து இன்னொரு ஆங்கிளாக இருக்கும். ஸோ அதுதான் இப்போது ஏஐ உடைய வீரியம் அதிகமாகிக் கொண்டே போகுது. எல்லாருமே இந்த ஏஐ பத்தி மிக ஆபத்தான நிலையை தான் சொல்றாங்க. இப்போ அந்த சிஇஓ, ஆண்ட்ராய்ட் சிஇஓ கூட, டேரியோ கூட அதுதான் சொல்றாரு, இப்பவே லாலாம் கொஞ்சம் போட்டுருங்க, இல்லைன்னா பின்னாடி ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாரு. இது அடுத்து எல்லா லெவலுக்கு போகும் அப்படிங்கிறத வருகிற காலங்களில் வருகை தாமதிக்குமானால் உங்களுக்கு சொல்றோம்.